அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லி இதை மட்டும் நீங்க ஊதி விட்டாலே போதும், அடுத்த நொடியே 4 திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து 8 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். இந்த நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, கடன் தீர்றதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது அந்த முருகப்பெருமானோட அருளால நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இத பத்தி பல பதிவுகள்ல நிறையவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு சதுர்த்தி திதி இருக்கு. இது விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். முழுமுதற் கடவுள் விநாயகர். விநாயகரை வணங்கிட்டு நாம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதுல நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வகையில மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய சதுர்த்தி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர் 9. இன்னைக்கு பங்குனி மாசம் 18ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 9. அதே மாதிரி இந்த வருஷம் 2025வது வருஷம் இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 9ங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாள் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன்.
இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோல அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பொருள் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பொருளை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பொருள் கிடைச்சா குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மறக்காம சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அந்த வீடியோ, அந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா மறக்காம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இன்னைக்கு சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு காலையில குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீடியோவை நீங்க பார்த்தா கூட ஒண்ணு உங்களால முடியும்னா ரெண்டாவது முறை நீங்க குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரத்துக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த ஒரு வார்த்தைய 9 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடனும் தீரும்னு சொல்லி அந்த வீடியோல ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருக்கேன். அந்த டைம் இப்ப நமக்கு முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை நாள்ல நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. அந்த டைம்லயும் நீங்க அந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசத்தோட முதல் நாள்ல செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரம் நம்ம சேனல்லையே நிறைய பேருக்கு 100% ரிசல்ட்டை கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பட்டை பவுடர் தேவைப்படும். உங்ககிட்ட பட்டை பவுடர் இருக்குன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதுமானது. பட்டை பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா உங்களால வாங்க முடியும்னா இன்னைக்கு நீங்க வாங்கி அதை பயன்படுத்திக்கோங்க. இப்படி உங்களால வாங்க முடியாதுன்னா பரவாயில்ல, ஒரு சின்ன துண்டு பட்டையை எடுத்து 1-2 பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பட்டைக்கு பணவசிய தாந்திரீகத்துல முதலிடம் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு பணவசியத்தை இந்த பட்டை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மாசத்தோட முதல் நாள்ல பட்டைய வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா கை மேல பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. நைட்டு 8 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். சப்போஸ் இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு மேலதான் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா அடுத்த மாசம் முதல் தேதியில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்குங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டைய ஒரு சின்ன பேப்பர்ல பரப்பி வச்சுக்கோங்க. கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த பேப்பர்ல நாம எதுவும் எழுத தேவையில்லை. அந்த பேப்பர்ல பட்டை பொடிய 1/4 ஸ்பூன் அளவுக்கு பரப்பி வச்சுக்கிட்டு இப்போ அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய பட்டை பவுடர்ல உங்க வலது கை ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க வரைஞ்சுக்கோங்க. விநாயகரோட கையில இருக்கக்கூடிய சின்னம் இந்த ஸ்வஸ்திக் சின்னம். இப்படி பட்டை பவுடர்ல ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Enlil 46429. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Enlil 46429. என்லில்ங்கிற வார்த்தை நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டு அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த 46429ங்கிற ஹீலிங் கோட் விநாயகரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ பட்டை பவுடர்ல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கிட்டு அந்த பட்டை பவுடர் இருக்கக்கூடிய பேப்பரை உங்க கையில பிடிச்சுக்கிட்டு நீங்க என்லில் 46429ங்கிற சுவிட்ச் வேர்டையும் ஹீலிங் கோடையும் சேர்த்து சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் சொன்னா போதுமானது. இதுக்கப்புறமா உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல நிலைவாசல் கதவுக்கு வெளியில வந்து நின்னுக்கோங்க. நிலைவாசல் கதவுக்கு உள்பக்கம், அதாவது உங்க வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்னுக்கிட்டு இந்த பட்டை பவுடரை இப்ப நான் சொல்ற வார்த்தைய சொல்லி ஊதி விடுங்க. அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். When I blow this cinnamon, prosperity will enter this house. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க இந்த லவங்க பட்டையை நான் ஊதும் போது செல்வ செழிப்பு என்னுடைய வீட்டிற்குள் நுழைகிறது. இந்த மாதிரி ஒரே ஒரு முறை சொல்லிட்டு அந்த பட்டை பவுடரை நீங்க ஊதி விட்டுருங்க. உங்க வீட்டுக்குள்ள மட்டும்தான் இந்த பட்டை பவுடரை ஊதி விடணும். அதே மாதிரி இப்படி ஊதி விடும் போது கொஞ்சம் ஓரமா பார்த்து ஊதி விட்டுட்டீங்கன்னா நல்லது. சரி, இந்த பட்டை பவுடர் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு உங்க வீடை சுத்தம் பண்ணும்போது இந்த பட்டை பவுடரையும் சேர்த்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நாம செய்யும் போது மாசத்தோட முதல் நாள்ல இருக்கக்கூடிய எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம ஸ்வஸ்திக் சின்னத்தை பயன்படுத்தி இருக்கோம்.
அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் விநாயகருக்குரிய ஹீலிங் கூடையும் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிருக்கோம். அடுத்ததா அஃபர்மேஷன். அடுத்த முக்கியமான விஷயம் பட்டை பவுடர். இந்த பட்டை பவுடரோட எனர்ஜியும் நமக்கு நல்ல ஒரு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இப்படி பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பல விஷயங்களையும் இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்துறோம். அதனால எல்லாருக்குமே 100% ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.